நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் Annai stores and furniture, Guduvancheri, Kallakurichi மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், அதாவது கூட்டணிகள்லாம் நம்ம பார்க்கணும்னா எல்லாமே கிட்டத்தட்ட செட் ஆயிருச்சு. ரெண்டு பக்கம் ரெண்டு பிரம்மாண்ட கூட்டணி, ரெண்டு பக்கம் ரெண்டு தனி அணி, யார் பக்கம் காற்று வீசுகிறது என்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுது. எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிருச்சு.
ம்
அதிமுக ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே இருக்காங்க.
ம்
திமுகவை பொறுத்தளவில் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அவங்களோட வெற்றி என்னென்னா அந்த கூட்டணி உடையாமல் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ எலெக்ஷன் கிட்ட வரும்போது சில சலசலப்புகள் அங்கே இருக்குது. குறிப்பாக காங்கிரஸ் சைட்லேருந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த வகையில் அதிமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. நாட்கள் நெருங்க நெருங்க அதிமுகவோட அலையன்ஸ் பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆகுது.
ம்
பிஎம்கே உள்ளே வராங்க. அப்புறம் இப்போ டிடிவி தினகரன் அவர்களும் உள்ளே வந்திருக்காரு. ஃப்யூச்சரில் மேபி ஓபிஎஸ் அவர்களும் வரலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பேசுகிற விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது, நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஓபிஎஸ் அவர்கள் அந்த சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிஎம்டிகே நமக்கு தெரியல. அட்வான்டேஜ் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா தெரில, நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஓகே.
திமுகவுக்கு கண்டிப்பாக பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்.
ம்
அதை கம்ப்ளீட்டாக அதிமுக அறுவடை பண்ணுமா அப்படின்றதான் கேள்வி. கண்டிப்பாக திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதிமுகவுக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகளை ஃபுல்லாக அறுவடை பண்ணுவதற்கான ஸ்ட்ரென்த் இருக்கா?
ஓகே
அப்படி அறுவடை பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க. இல்லை அதிமுகனால அதை முழுமையாக அறுவடை பண்ண முடியல, டிவிக்கே கொஞ்சம் ஓட்டை உடைக்கிறாங்க, ntk கொஞ்சம் ஓட்டை உடைக்கிறாங்கன்னா பின்னடைவு ஏற்படும். ஸோ அதிமுக கையில் தான் இருக்குது.
ஓகே சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் இல்லை, அது டப்பா இன்ஜின் சர்க்கார்னு சொல்லிட்டு மோடியோட பேச்சுக்கு விமர்சனமாக வச்சிருக்காரு. அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார் திமுக என்டிஏ கூட்டணியை. அதாவது இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, அதாவது தமிழ்நாட்டுக்கும் என்டிஏவுக்குமான போட்டி தான் இந்த தேர்தல் அப்படின்னு சொல்கிறாரு. திமுகவுக்கும் என்டிஏவுக்கும்னு சொல்ல, தமிழ்நாட்டுக்கும் என்டிஏவுக்கும் சொல்கிறாரு.
தமிழ்நாடு is equal to திமுகவா?
ஆமாம்.
இப்போ திமுகவோட அரசியலே பாஜக எதிர்ப்பு தானே. பாஜக எதிர்ப்பு அப்படின்ற அந்த அரசியலை வச்சு தான் ஒரு 10 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போவும் அவங்க அந்த விஷயத்தை தான் பண்ணுறாங்க. இதில் சிக்கல் என்னென்னா பாஜகவை எதிர்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்
பாஜகவை எதிர்க்கிறது மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்களே தவிர பெருசாக காலத்தில் அவங்க பாஜகவை எதிர்க்கல. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டபுள் இன்ஜினில் டப்பா இன்ஜின் அப்படின்லாம் ஒரு சிஎம் பேசணும்னு அவசியம் இல்லை.
ம் ஓகே.
இஷ்யூ பேஸ்டாக நாகரிகமாக பாஜக எங்கெல்லாம் தோற்றுருக்காங்க, எதெல்லாம் செய்ய தவறி இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பாஜக செயல்படுறாங்கன்னா இங்கெங்கே அந்த மாதிரி செயல்பட்டுருக்காங்க அப்படி நீங்கள் இஷ்யூ பேஸ்டாக, ஃபேக்ட் பேஸ்டாக, டேட்டா பேஸ்டாக நீங்கள் பேசலாம்.
ம்
டப்பா என்ஜின் இதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவங்களோட நோக்கம் என்னென்னா திமுக வர்சஸ் பிஜேபி அப்படின்ற அந்த நரேட்டிவை செட் பண்ணுன்றது அவங்களோட நோக்கம்.
டைரக்டாக அவங்க அதிமுக வர்சஸ் டிஎம்கே அப்படின்றத நரேட்டிவ் அவங்க விரும்பல. ஸோ இன்னமும் அவங்க அந்த பிஜேபி எதிர்ப்பு, ஃபாசிச எதிர்ப்பு, அதை மையமாக வச்சு 24 மாதிரி தான் அவங்க இதையும் அப்ரோச் பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே.
இதே ஃபோக்கஸ் பண்ணி தான் போகிறாங்க. ஏன்னா இஷ்யூ பேஸ்டாக போனீங்கன்னா, ரீஜனலாக போனீங்கன்னா டிஎம்கே வீக் விக்கெட்டில் இருப்பாங்க.
ம்.
நிறைய இஷ்யூஸ் பிரச்சனைகள் இருக்குது, அதை கையில் அவங்களும் எடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்க ஒரு பிஜேபியை டார்கெட் பண்ணி தான் போய்கிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இஷ்யூ பேஸ்டாக ஒரு சில இடத்துல திமுக வந்து ஸ்டாண்டர்டான அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாங்க சார். அதாவது மோடி அவர்கள் வரப்போ சொல்லியிருந்தார், எலெக்ஷன் சீசன் வந்தால் மட்டும்தான் மோடி வருவாருன்னு சொல்லிட்டு அந்த ட்விட்டரில் வந்து பல விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி கல்விக்கு நிதி தரல, டீலிமிட்டேஷனில் வந்து அந்த உத்தரவாதத்தை தர முடியுமா மோடியால் அப்படின்னு சொல்லிட்டு பல ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுத்துருந்தார் சார்.
இப்போ அது வந்து திமுகவுக்கும் பொருந்தும்.
ம்.
எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது தான் திமுகவும் விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, தூய்மை பணியாளர்கள் 150 நாளாக போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ஆமாம்.
நீங்கள் உத்தரவாதம் கொடுக்குறீங்க, தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் சில விஷயங்கள் செய்து தரோம்னு. எப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து செஞ்சீங்களா? செய்யலை. அப்புறம் எப்போ அதெல்லாம் செய்கிறீங்க? ஓரளவுக்கு எப்போ அவங்களுக்கு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க? எலெக்ஷன்ஸ் கிட்ட வரும்போது தானே பண்ணுறீங்க.
ம்.
அதுக்கு அவங்க 150 நாள் போராடணும், கூவத்தில் இறங்கி போராடணும், கடலில் இறங்கி போராடணும். இதெல்லாம் பண்ணாதான் நீங்கள் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ஏன் அதை பண்ணுறீங்க? எலெக்ஷன் கிட்ட நெருங்குது.
ம்.
அதே மாதிரி செவிலியர்கள் போராடுறாங்க, அவங்களுக்கும் நீங்கள் உத்தரவாதம் கொடுக்குறீங்க, வாக்குறுதி கொடுக்குறீங்க, நாங்கள் வந்து எல்லாரையும் பணி நிரந்தரம் பண்ணிடுவோம்னு வாக்குறுதி கொடுக்குறீங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களும் வெளில வந்து போராடுறாங்க. அதுக்கப்புறம் மாசு என்ன பண்ணுறாரு, களத்தில் இறங்கி அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. 1000 பேருக்கு இப்போதைக்கு நாங்கள் பணி நிரந்தரம் பண்ணுறோம் அப்படின்றீங்க. இது ஏன் இப்போ பண்ணுறீங்க? ஏன் வந்து ஃபஸ்ட் இயரில் பண்ண முடியாது அவங்களுக்கு? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோடனே சரி பண்ணுறோம் நீங்கள். அதுக்கப்புறம் அதிகாரத்துக்கு வந்து 4.5 வருஷம் ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறது. அப்புறம் தொழிலாளர்கள் போராடினதுக்கப்புறம் இறங்கி வந்து கொஞ்சமாக காம்ப்ரமைஸ் பண்ணி 8000 பேர் கேட்குறாங்க, அதில் 1000 பேருக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணி அதை முடிச்சிடுறீங்க.
ம்.
அதே மாதிரி தான் ஜாக்டோஜியோட போராட்டமும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் கேட்குறாங்க, நீங்கள் செய்து தரவே முடியாத ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறீங்க, ஒரு ப்ராமிஸ் பண்ணுறீங்க.
ம்.
ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமை கொண்டே வர முடியாது, ஆனால் நீங்கள் போய் சொல்கிறீங்க கொண்டு வருவோன்னு. அதுக்கப்புறம் அஷூர்ட் பென்ஷன் ஸ்கீம்னு புதுசாக ஒரு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரீங்க. எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது இதை பண்ணுறீங்க. இவ்வளோ நாளாக ஏன் பண்ணல? சரி, அஷூர் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரீங்க, அதை ஏன் முதல் வருஷமே பண்ணல? பவருக்கு வந்து பண்ணதானே சொல்கிறீங்க. ஆனால் எலெக்ஷன் கிட்ட வரும்போது அதையும் பண்ணுறீங்க. அதுக்கு 13,000 கோடி ரூபாவை நீங்கள் அலோகேட் பண்ணுறீங்க. இதெல்லாம் மக்கள் பணம். ஸோ நீங்களும் அப்படி தானே ஃபங்க்ஷன் ஆகிறீங்க. எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது எலெக்ஷனை மையமாக வச்சு தான் காய்களை நகர்த்துறீங்க. இதெல்லாம் மக்கள் நல விஷயங்கள் தானே. இதை ஏன் டே ஒன்லேயே பண்ணலாமே?
ம்.
இதை செய்யறதுக்கு 4.5 வருஷம் மக்கள் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் களத்துக்கு வந்து போராடணும், அதுக்கப்புறம் நீங்கள் செய்வீங்க. அதுலேயும் முழுமையாக செய்ய மாட்டீங்க, பாதி தான் செய்வீங்க. இது பாஜக சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இங்க இருக்கிற அரசியல் சாபக்கேடு இது. பாஜகவும் அப்படிதான் இருக்காங்க, திமுகவும் அப்படிதான் இருக்காங்க, அதிமுகவும் அப்படிதான் இருக்காங்க. இப்போ அதிமுக பாருங்க, இப்பதான் வெளியே வராங்க. ஒரு 6 மாசமா தானே வெளில வராங்க.
ஆமாம்.
4 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
மொதல் 4 வருஷம் ஒன்றும் பண்ணல திமுக ஆட்சியில். அவங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷனில் ஜெயிக்கணும், ரைட், அதனால நம்ம இறங்கி கேம்பெயின் பண்ணுவோம், 234 சீட்ஸில் போய் கேம்பெயின் பண்ணுவோம்.
ம்.
அப்போ நீங்கள் வெளியே வரணும்னா எலெக்ஷன் தேவை. எலெக்ஷன் வரப்போகுதுன்னா தான் நீங்கள் வெளியே வருவீங்க. மக்கள் பிரச்சனைக்காகலாம் வரமாட்டீங்க, எனக்காகவும் உங்களுக்காகவும் வரமாட்டாங்க, மக்களுக்காக வரமாட்டாங்க.
ஓகே. ம்.
இதுக்கு மட்டும்தான் நம்ம அரசியல்வாதிகள் வெளில வருவாங்க. கமல்ஹாசன் ஒருத்தர் இப்போதான் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஆகுறாங்க மெதுவா, சீட்ஸ் வேணுன்றாங்க. அந்த கட்சி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, யாருக்குமே தெரியாது.
ம்.
4 வருஷமா என்னன்னாங்கன்னே தெரியாது. இப்போ பாருங்க வெளில வந்தாச்சு, ஆக்டிவா இருக்காங்க. டிஎம்டிகே, எம்டிஎம்கே, கம்யூனிஸ்டுகள் பாவம் இப்பவும் ஆக்டிவா இல்லை, பெருசாக சவுண்ட் இல்லை.
ம்.
ஆனால் இப்போ டிஎம்டிகேலாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது தான் ஆக்டிவாக வராங்க.
ஆமாம்.
காங்கிரஸ் பார்ட்டி இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்களே திமுகவோட, செவிலியர்கள் நான் சொன்ன மாதிரி போராடுறாங்க, அரசு ஊழியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. அவங்களுக்காக அவங்க கூட நின்று நீங்க திமுக விமர்சிச்சுக்கலாம்ல, அது பண்ணல.
ஓகே. ம்.
மக்களுக்காக நீங்க திமுகவோட சண்டைக்கு போல, நீங்க உங்களுக்காக திமுகவோட சண்டைக்கு போய்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சீட்டு வேணும், உங்களுக்கு அதிகாரத்துல பங்கு வேணும், அதுக்கு திமுகவோட சண்டைக்கு போவீங்க. மக்களுக்காகலாம் திமுகவோட சண்டைக்கு போக மாட்டீங்க, அரசோட அதுக்கெல்லாம் நீங்க மோத மாட்டீங்க. ஸோ எல்லாம் உங்க தேவைக்கு தான். அப்ப இது பிஜேபிக்கு பொருந்துற விஷயம் மட்டும் கிடையாது, பிஜேபிக்கும் பொருந்தும், அதே மாதிரி திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும், இங்க இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். இது அரசியல்ல நம்ம அரசியலோட சாபக்கேடு.
ஓகே சார், எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு 210 தொகுதிகள் நம்ம பெரும்பான்மையாக ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே நேரத்தில் சிஎம்ஓ சொல்கிறாரு 200 தொகுதிகள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. என்டிஏ ஸ்ட்ராங்கராக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இவங்க சொல்ற கணக்கு வச்சு பார்த்தா 410 சீட் இருக்கணும்.
ஓகே.
என்டிஏ ஸ்ட்ராங் ஆயிருக்காங்க, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு இன்னைக்கு.
ஓகே.
திமுக ஆதரவு வாக்குகளை விட திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகம்.
ம்.
ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்கு நிறைய கட்சிகள் இருக்காங்க. டிவிக்கே திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறி வைக்கிறாங்க, ntk திமுக எதிர்ப்பு வாக்குகளை குறி வைக்கிறாங்க, அப்புறம் பாஜகவும் அதுதான் குறி வைக்கிறாங்க. ரைட், பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்காங்க இப்போ. ஆனால் சிக்கல் என்னன்னா பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சனால மைனாரிட்டி ஓட்ஸும் அங்கேருந்து வெளில போயாச்சு.
ம்.
ஸோ இப்போ மைனாரிட்டி ஓட்ஸ் அதிமுக கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி திமுக எதிர்ப்பு வாக்குகளும் உடையுது.
ம்.
அப்புறம் சவுத்தில் கொஞ்சம் ஓட்ஸ் கையை விட்டு போயிருக்கு. இப்போ ஓகே, டிடிவி இப்போ வந்துட்டாரு, வந்தாலும் ஃபுல்லாக வரும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா சவுத்தில் இன்னும் அதிருப்திகள் இருக்க தான் செய்யுது.
ஓகே.
ஏன் நான் சொல்கிறேன்னா டிடிவியோட அரசியல் என்ன, அந்த கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறார்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அந்த கட்சியோட மைய அரசியல்னா என்ன?
ம். ம். Anti Edappadi Palaniswami.
Anti EPS single point தான்.
ம். ஆமாம்.
அப்போ நீங்கள் இப்போ இபிஎஸ் உடைய போய் சேர்றீங்க, அப்போ அந்த கட்சிக்கான தேவை இப்போ என்ன? அந்த கட்சிக்கு இப்போ யூஸே கிடையாது. ஏன்னா இந்த கட்சியை எதுக்கு ஆரம்பிச்சிங்களோ அதுக்கான தேவையே இப்போ இல்லை. நீங்கள் இப்போ இபிஎஸ் உடைய போய் சேர்ந்துட்டீங்க.
ம்.
ஸோ அப்போ அந்த மக்களோட கோரிக்கை என்னவா இருக்குது?
சவுத்தில் சவுத்து தான் பவர் சென்டராக இருக்குது அதிமுகவில்.
ஆமாம்.
இப்போ வெஸ்ட் மாறிடுச்சு. அதிமுகவோட பவர் சென்டர் இப்போ சவுத்துலேருந்து வெஸ்ட்டுக்கு மூவ் ஆயாச்சு.
ம்.
அதே மாதிரி அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்டவங்களா தான் இருக்காங்க, அவங்களும் கட்சியில் இன்னும் சேர்க்கப்படலை. அப்போ இதெல்லாம் தான் அந்த மக்களுக்கு அதிருப்தி. இதெல்லாம் இன்னும் சரி பண்ணலையே, இந்த பிரச்சனைகள்லாம் இன்னும் இருக்க தானே செய்யுது. அப்போ அந்த மக்களோட வாக்குகள்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஓகே, நேற்றை விட இன்னைக்கு பெட்டர்.
ஓகே.
டிடிவி தினகரன் வெளியே இருக்கிறத விட உள்ள இருக்கிறது பெட்டர்.
ம்.
வெளியே இருக்கும்போது பிரிக்கிற ஓட்டை விட உள்ள இருக்கும்போது கம்மியாக தான் டேமேஜ் இருக்கும். அது நல்லது தான் இபிஎஸ்க்கு. ஏன்னா இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா இன்னும் ஃபுல்லாக ஜெல்லாச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால என்டிஏவுக்கு இந்த சிக்கல்லாம் இருக்குது. மைனாரிட்டி ஓட்ஸ் போயிருக்கு, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடையுது. இதெல்லாம் எந்த அளவுக்கு அவங்களால ஸ்டாப் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ ஏடிஎம்கேவுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, விஜய் இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவரோட அரசியல் செயல்பாடு முடங்கி போயிருக்கு.
ம்.
பெருசாக அவரால் செயல்பட முடியல. இப்போ சிபிஐ விசாரணை இந்த விஷயங்கள்லாம் போகுது. ஸோ அது பார்த்தோம்னா விஜய்க்கு ஒரு பின்னடைவு. அது அதிமுக பாஜகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். விஜயால் செயல்பட முடியல. விஜய் நல்லா செயல்பட்டாருன்னா இவங்க ஓட்டை தான் உடைப்பார்.
ம்.
அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது பிஎம்கேவை உள்ளே கொண்டு வந்திருக்கீங்க. பிஎம்கேவும் பார்த்தீங்கன்னா பாதி பிஎம்கே தான் வந்திருக்கு. சரி, முக்கால்வாசி பிஎம்கேன்னு சொல்லலாம், கட்சி ஏன்னா இவர் கையில் தானே இருக்குது அப்படி சொல்லிக்கலாம்.
ஓகே.
பட் இருந்தாலும் ஓகே, பிஎம்கேவும் முழுசாக வரல. இந்த சிக்கல்கள்லாம் என்டிஏவுக்கு இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஆன்டிடிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ண முடியுமா இபிஎஸ்ஆல? அதுதான் முக்கியம். அதை அவங்க பண்ணிட்டாங்கன்னா இந்த அலைன்ஸ் ஸ்ட்ராங்.
ஓகே.
அது போக நான் இன்னொரு ஃபேக்டையும் சொல்கிறேன். இது வரைக்கும் அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்தளவில் பாஜகவோட கூட்டணி வச்ச யாருமே ஜெயிச்சது கிடையாது
ம். ஓ.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில்.
ஓகே.
ஸோ இந்த ரெக்கார்டையும் அவர் பிரேக் பண்ண வேண்டியது இருக்குது இபிஎஸ்.
ம்.
ஸோ இங்கே தமிழ்நாடு அரசியலே பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பை மையமாக வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகன்ற கட்சிக்கு எந்த அரசியலுமே கிடையாது. இந்த லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் அவங்க ஒரு அரசியலும் கிடையாது. அவங்க அரசியலே என்னன்னா பாஜக எதிர்ப்பு தான்.
ம். ஆமாம்.
அப்போ அரசியலே இல்லாத ஒரு கட்சி பாஜக எதிர்ப்பு மட்டுமே பேசி அதிகாரத்தில் வந்து உட்கார முடியுதுன்னா அப்போ இங்கே ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன பாஜக எதிர்ப்பு இருக்குது, சின்ன இல்ல, பெரிய லெவல் பாஜக எதிர்ப்பு இருக்கு.
ம்.
அது போக பாஜகவோட கூட்டணி வச்ச யாரும் இது வரைக்கும் அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயிச்சதும் கிடையாது. ஸோ இந்த ரெக்கார்டையும் பிரேக் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. ஸோ அதனால இது டஃப்பான எலெக்ஷன் தான். ஆனால் திமுக 5 வருஷம் பவரில் இருக்காங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக கிரவுண்டில் இருக்கும்.
ம்.
அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது எல்லாமே கடைசியில் எங்கே வந்து நிற்குதுன்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகளை இபிஎஸ்ஆல கன்சாலிடேட் பண்ண முடியுமா? கன்சாலிடேட் பண்ணிட்டா ஜெயிச்சிருவார்.
ஓகே.
திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது, பெருசாக இருக்குது, அதை கன்சாலிடேட் பண்ணணும். அதான் இப்போ சேலஞ்ச்.
ஓகே. ஓகே சார், ஒன்றுபட்ட அதிமுக வந்துட்டாலே திமுகவை வீழ்த்திடலான்ற ஒரு பேசுபொருள் அப்போ இருந்தது. கிட்டத்தட்ட ஒன்றுபட்ட அதிமுக வந்தாச்சு. ஓபிஎஸ் மட்டும்தான் பெண்டிங். அப்போ அது ஓபிஎஸ்ஸும் வந்துட்டாருன்னா அது சாத்தியம் தானே?
இது அதான் இப்போ ஒன்று, இப்போ ஓபிஎஸ் வந்தாலுமே ஓபிஎஸ் வீக்காக தான் வருவார்.
ஓகே.
டிடிவி வந்தாலும் டிடிவி வீக்காக தான் வந்திருக்காரு.
ம்
அதே மாதிரி பிஎம்கேவும் வீக்காக தான் வந்திருக்காங்க. அது ஒன்று. சரி, ஓகே, ஆன் பேப்பர் நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றுபட்ட அதிமுகவே இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்
ஆனால் 2016 இருந்த அதிமுகவுக்கும் இன்னைக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா சூழல் மாறி இருக்கு. இந்த 10 வருஷத்தில் தமிழ்நாட்டில் கூடிய அரசியல் சூழல் மாறி இருக்கு.
ம்
அன்னைக்கு ntk 1%, இன்னைக்கு ntk 8%. இதெல்லாம் யாரோட ஓட்டு?
ம் ஓகே.
மோஸ்ட்லி ஏடிஎம்கே ஓட்ஸ் இது. அதே மாதிரி விஜய்ன்ற ஒரு புது ஃபோர்ஸ் இன்னைக்கு உள்ள இறங்கியிருக்காரு. அவருக்கு 5லேருந்து 10% ஓட்டு இருக்கு. அது மோஸ்ட்லி யாரோட ஓட்ஸ்? 75% அது ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் தான். ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அது.
ம்
ஸோ இப்போ இந்த சிக்கல்லாம் இருக்குல்ல, ரைட். நீங்கள் அதிமுக ஒன்று சேர்த்துட்டீங்கன்னா சூப்பர் தான். ஆனால் நீங்கள் அதிமுக ஒன்று சேராமல் உங்களுக்குள்ள சண்டை போட்டுருந்தீங்கல்ல, அப்போல்லாம் உங்கள் ஓட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் ஒன்று சேர்ந்ததுன்றது ஓகே, நீங்கள் டிடிவியை கொண்டு வந்துட்டீங்க, ஓகே, நீங்கள் ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்துட்டீங்க, அன்புமணி இருக்கார், எல்லாம் ரைட்டு, சூப்பர். இப்போ நீங்கள் விட்ட 7% ntk இருந்து பறிக்க முடியுமா உங்களுக்கு? அது கஷ்டம். நீங்கள் ntk கிட்ட இழந்த 7% ஓட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்குறது கஷ்டம். அதே மாதிரி நீங்கள் விஜய் கிட்ட இழக்க போகிற ஓட்ஸ் இருக்குல்ல, அதையும் கம்ப்ளீட்டாக அவங்களால ஸ்டாப் பண்ண முடியாது. 5லேருந்து 10 வாங்க தான் போறாரு. மேபி கம்மியாக 5 வாங்கலாம்.
ஓகே.
5 வாங்கினாலும் இழப்பு இழப்பு தான். இந்த சிக்கல்லாம் அன்னைக்கு இல்லைல்ல. ஸோ நீங்கள் அன்னைக்கு ஒன்றா இருந்தீங்க, இன்னைக்கு ஒன்றாயிட்டீங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த சூழல் வேலை, இன்னைக்கு இருந்த சூழல் வேலை இல்லை.
ம்
சூழல் மாறி இருக்குல்ல, அரசியல் களமே மாறி இருக்குல்ல, அந்த சிக்கல்
சார், ஆனால் இப்படி ஒரு பார்வை இருக்குல்ல சார், திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான அணிக்கு தான் நம்ம ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு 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 பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் அப்படி ஓட்டு போடுவாங்க.
அது ஏடிஎம்கேக்கு அட்வான்டேஜ். அது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு பார்வை இருக்குது. இப்போ 2024 ntk நல்லா ஓட்ஸ் வாங்குறாங்க. அதுக்கான காரணம் என்ன?
ம்
அது இத்தனைக்கும் அசம்பிளி எலெக்ஷனில், சிஎம்கான எலெக்ஷனில், பட் இருந்தாலும் மக்கள் 8% என்டிகேவுக்கு போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கான காரணம் என்னன்னா, ஏடிஎம்கேவும் பிஜேபியும் தனியாக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போ மக்களுக்கு ஏடிஎம்கே மேலே நம்பிக்கை இல்லை, தனித்தனியாக நிற்கிறாங்க, கண்டிப்பாக தோற்று போக போகிறாங்க, எதுக்கு பேசாமல் ஏடிஎம்கே ஓட்டு போடுறது, அதுக்கு புதுசாக ஒரு கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.
ம்
இதே இது ஏடிஎம்கே ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் 24 ஃபார்ம் பண்ணி தான் வச்சுப்போம். பிஜேபி அந்த மற்ற சிறிய கட்சிகள்லாம் சேர்த்து ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் 24 ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா என்டிகேக்கு அவ்வளோ ஓட்ஸ் போயிருக்காது.
ஓகே.
என்ன யோசிச்சிருப்பாங்கன்னா, ஏடிஎம்கே ஓட்டு போட்டால் நம்ம திமுக வீழ்த்திடலாம், ஸோ நம்ம ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடலாம்னு யோசிச்சிருப்பாங்க.
ம்
அதனால நீங்கள் சொன்னது மாதிரி ஏடிஎம்கே ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட், ஒரு அலைன்ஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அந்த ஓட் சதறது கம்மி ஆகும். ஆனால் என்னோட பாயிண்ட் என்னன்னா, விஜய் மினிமம் 5% வாங்குவார்ல, மினிமம் 5% வாங்க தான் போறார்.
ம் கண்டிப்பாக.
அதே மாதிரி சீமானும் கண்டிப்பாக கைப்பற்றின வாக்குகள்லாம் விட போறது கிடையாது.
ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அது உடைய தானே போகுது. ஸோ அதுதான் தான் நான் சொல்கிறேன், அது நம்ம அது விஜய் இல்லைன்னா கூட ஓகே ஏதோ ஒன்று சொல்லலாம், கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். விஜய் வந்ததுக்கப்புறம் இன்னும் டஃப்பாக, நான் என்ன சொல்கிறேன், டஃப்பான ஒரு போட்டியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன்.
இல்லை. ம்.
இது ஈஸியான ஒரு எலெக்ஷனாக இருக்காது.
ஓகே.
ஏன்னா இப்போ களம் ரொம்ப டிராஸ்டிக்காக மாறிடுச்சு.
ஓகே.
இப்போ ஏடிஎம்கே மட்டும் வீக்காக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்ததுன்னா இன்னும் அதிகமாக ஓட்ஸ் சதறி இருக்கும். ஆனால் இப்போ ஓரளவுக்கு அலைன்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணும்போது திமுக எதிர்ப்பாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் ஏடிஎம்கே மேலே.
ஓகே.
அது ஓரளவுக்கு ஏடிஎம்கேவை சுற்றி ஓட்ஸை வந்து கன்சாலிடேட் பண்ணும். அது ஒரு அட்வான்டேஜ் தான்.
ம்.
பட் இருந்தாலும் ntk இருக்க தான் செய்கிறாங்க, இருக்க தான் போகிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
வேரூன்றி அவங்க நின்னாச்சு. தமிழ் தேசிய கட்சி அந்த ஐடியாலஜி மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த கட்சி இருக்க தான் போகுது.
ம்.
டிவிக்கேவும் வந்தாச்சு. ஃபியூச்சரில் இருக்க மாட்டார் டிவிக்கு, ஆனால் அடுத்த 2 எலெக்ஷனுக்கு இருக்க தான் போகிறாங்க.
ஓகே.
ஸோ இது ஒரு சிக்கல் தான். இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றதை பார்க்கணும்.
ஓகே சார், திமுக கூட்டணியிலுமே பல சிக்கல்கள் இருக்குது நம்ம பார்க்குறோம். இப்போ ராமதாஸ் பெரியவர் உள்ளே வரன்றோன்னு திருமாவளவனுடைய பேச்சுக்கள் மாறிச்சு.
கரெக்ட்.
கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்கணுமான்ற ஒரு சந்தேகமாக ஒரு பேச்சை பேசினார். அதே போல் காங்கிரஸ் தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ திமுக கூட்டணியும் ஒரு பலவீனமான கூட்டணியாக தானே இப்போ இருக்குது.
நான் ஒன்று சொல்கிறேன், திமுக பலவீனமாக தான் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
ஆனால் திமுகவோட பலம் என்னன்னா ஆன்டி பிஜேபி ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போமே, திமுக கிட்ட 30% ஓட்டு தான் இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
திமுக எதிர்ப்பு ஓட்டு 70% இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
ஆனால் அந்த 70% ஓட்டு உடஞ்சிருக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள்.
ஓகே.
அதுதான் திமுகவுக்கு அட்வான்டேஜ். திமுகவோட ஸ்ட்ரென்த் என்னன்னா திமுக ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் திமுக வீக்காக தான் இருக்காங்க நீங்கள் சொன்ன மாதிரி.
ம்.
இப்போ நம்ம பார்த்தது போல் அவங்களோட ஓட் ஷேர் கம்மி தான் ஆயிட்டு இருக்கு, கம்மியாக தான் இருக்கு, கம்மியாக ஆகிக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடையிறனால அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கு. அது பார்க்கறதுக்கு திமுக என்னமோ ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது.
ம்.
மற்றபடி திமுக வீக்காக தான் இருக்காங்க. ரெண்டாவது, இப்போ சிக்கல்கள் வருது அலைன்ஸில். குறிப்பாக காங்கிரஸ் பார்ட்டி பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் எனக்கு என்னமோ அவங்க அலைன்ஸ்லாம் உடைப்பாங்கன்னு தோணல. அலைன்ஸ் உடைக்க மாட்டாங்க அவங்க.
ம்.
காங்கிரஸ் பார்ட்டி அப்படி அடித்தோம் கவிழ்த்தோம்லாம் காரியங்களை பண்ணுற ஆட்கள் கிடையாது. காங்கிரஸ் பார்ட்டிக்கு இப்போ கொஞ்சம் அதிருப்திகள் இருக்குது. ஏன்னா 29ல் திமுகவை நம்பலாமா வேண்டாமான்ற ஒரு டவுட் இருக்குது அவங்களுக்கு. காங்கிரஸுக்கு எப்போவுமே லோக்சபா தான் டார்கெட்டு.
ம்.
அவங்க அசம்பிளியை விட்டு கொடுத்துருவாங்க. 24 டார்கெட் பண்ணி தான் 21ல் அவங்க விட்டு கொடுக்குறாங்க.
ம்.
21ல் 25 சீட் தான். அது காரணம் 24 தான் நமக்கு முக்கியம்.
ஆமாம். ம்.
24ல் திமுகவும் தேவை, திமுக நம்ம கொடுக்கக்கூடிய சீட்ஸும் தேவை, அது அவசியம். இப்போ 29ல் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ 24ல் எதுவும் விட்டு கொடுக்க முடியாது, சாரி 26ல் எதுவும் விட்டு கொடுக்க முடியாது.
ம்.
அப்போ முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியேட் பண்ணுவோம். நான் உனக்கு சில சர்வீஸ் கொடுக்குறேன், மைனாரிட்டிஸ் உங்களுக்கு நம்புறாங்க. அது காரணம் என்ன? அது காரணம் திமுக இந்தியா அலையன்ஸில் இருக்காங்க, திமுகவோட காங்கிரஸும் இருக்காங்க.
ஓகே. ம்.
அதனால தான் மைனாரிட்டிஸ்லாம் திமுகவை நம்புறாங்க.
ஓகே.
காங்கிரஸ் வெளியே வந்தால் மைனாரிட்டிஸ் நம்ப மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி திமுகவோட பாசிச எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புலாம் காங்கிரஸ் பார்ட்டியோட கூட்டணி தான் செல்லுபடி ஆகும்.
ஓகே.
காங்கிரஸ் பார்ட்டி இல்லைன்னா இந்த அரசியல்லாம் ஒன்றும் செல்லுபடி ஆகாது. ஸோ அதனால காங்கிரஸ் பார்ட்டியோட தேவை திமுகவுக்கு இருக்கு. அந்த தேவை உங்களுக்கு இருக்கும்போது அதுக்கு ப்ரொபோஷ்னலாக சமமான சீட்ஸு அதிகாரத்தை நீங்கள் கொடுக்கணும்.
அதனால டஃப்பாக நெகோஷியேட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கூட்டணியை காங்கிரஸ் உடைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கூட்டணியை காங்கிரஸ் உடைச்சா என்ன ஆகும்னா திமுக ஜெயிக்கும், சாரி திமுக தோக்கும்.
ஓகே. ஓகே.
திமுக தோக்குதுன்னா யாருக்கு அட்வான்டேஜ்? மோஸ்ட்லி பிஜேபிக்கு அட்வான்டேஜ் காங்கிரஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது. ஸோ தமிழ்நாடுன்ற ஒரு ஸ்டேட்டில் பிஜேபிக்கு நீங்கள் ஸ்பேஸ் ஓப்பன் பண்ணி கொடுக்குறது விரும்ப மாட்டாங்களா காங்கிரஸ்?
ம்.
முடிஞ்ச அளவுக்கு காங்கிரஸ் எல்லா சைட்லையும், சாரி பிஜேபி எல்லா சைடும் கண்ட்ரோல் பண்ண தானே காங்கிரஸ் யோசிப்பாங்க.
ம்.
ஸோ நீங்கள் திமுகவை பழி வாங்குறதா நினச்சி திமுகவை காலி பண்ணீங்கன்னா பாஜக அங்கே வசதியாக போயிடும்ல.
ஓகே.
அதனால காங்கிரஸ் அதை அடிச்சோம் கவுழ்த்தோன்னு பண்ண மாட்டாங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்குறாங்க. அது காரணம் என்னன்னா சீட்ஸை வாங்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அலையன்ஸை உடைக்க மாட்டாங்க.
Okay. Okay sir. Okay. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி நன்றி.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள்.